எழுத்தாளர் சுஜாதா சிறுகதைகள் தொகுப்புல இப்ப நாம கேட்க போற சிறுகதை சில வித்தியாசங்கள். நான் ராஜாராமன், டெல்லி வாசி. நேபாளத்தின் தலைநகர் தெரியாததாலும் ஆஸ்திரேலியாவின் ஜனத்தொகை தெரியாததாலும் IASல தேராம மத்திய சர்க்கார் செக்ரட்டரியேட்ல ஒரு சாதாரண அசிஸ்டண்டா இருக்கிறேன். சர்க்கார் அப்படிங்கிற மகா எந்திரத்தின் ஆயிரம் ஆயிரம் பல் சக்கரங்கள்ல ஒரு சக்கரத்தின் ஒரு பல் நான். படிச்சது MA. வாங்குற சம்பளத்துல வீட்டு வாடகைக்கும் சித்தார்த்தன் அப்படிங்கிற என்னுடைய 1.5 வயது குழந்தைக்கு பால், விட்டமின் சொட்டுக்கள், ஃபேரெக்ஸ் வாங்குறதுக்கும் என்னுடைய புத்தக செலவுகளுக்கும் சரி, உங்களுக்கு எதுக்கு அந்த கணக்கெல்லாம்? வாங்குற 300 சொச்சம் ரூபா 25ஆம் தேதிக்குள்ள செலவழிஞ்சிருது. இன்னைக்கு தேதிக்கு என்னுடைய சொத்து ஒரு டெர்லின் சட்டை, பெட்டி நிறைய பிரமாதமான புத்தகங்கள், ராஜேஸ்வரி. கடைசியில குறிப்பிட்டவள் என்னுடைய மனைவி. இவளை பற்றி கம்பராமாயண அளவுல புகழ் பாடலாம், அதிகம் பேசவே மாட்டா. என்னுடைய வக்கரங்களையும் பணம் இல்லாததால வரக்கூடிய அர்த்தமற்ற ஆத்திரத்தையும் என்னுடைய புத்தக ஆசையையும் வீட்டின் பட்ஜெட்டையும் குழந்தை சித்தார்த்தனின் அழுகையையும் சமாளிக்கக்கூடிய சாமர்த்தியம் படைத்த இவள் என் வாழ்வின் ஒரே அதிர்ஷ்டம். ஜாய்ஸின் யுலிசிஸ் வாங்க விரும்புகிறான் கணவன் அப்படின்னு தன்னுடைய மோதிரத்தை கழற்றி கொடுத்த மனைவியை நீங்க சந்திச்சிருக்கிறீங்களா? மற்ற நகைகள் எல்லாத்தையுமே வித்தாச்சு. எல்லாம் என்னுடைய ஆர்வத்துல ஒரு இலக்கிய பத்திரிகை தொடங்கி 2 மாசம் நடத்தினதுல போயிருச்சு. அதுக்காக நான் அவமானப்படுறேன். இலக்கிய பத்திரிகை நடத்தினதுக்காக இல்ல, மனைவியின் சொற்ப நகைகளை விற்றதுக்காக. இன்னைக்கு தேதி 29. என் கையில இருக்கிறது 3 ரூபா. எனக்கு தேவை 325 ரூபா. எதுக்கு? சென்னைக்கு விமான டிக்கெட் வாங்கணும். என்னோட அம்மாவோட உடல்நிலை கவலைக்கிடமா இருக்கு அப்படின்னு தந்தி வந்திருக்கு. அம்மாவை பார்க்க உடனே போகணும். என் அம்மாவுக்கு இதயத்துல கோளாறு. 58 வருஷம் அடிச்சு அடிச்சு அலுத்து போய் திடீர்னு நின்னுடலாமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய இதயம். அவளுக்கு உடம்பு பதறும், சில்லிட்டுடும். இந்த மாதிரி 3 தடவை வந்திருக்குது. இந்த தடவை தீவிரமா இருந்திருக்கணும். என் தம்பி அடிச்ச தந்தியின் சுருக்கமான வாசகங்கள்: அம்மா கவலைக்கிடம், உடனே வா. இவ்வளவு நேரம் நான் மேம்போக்காதான் எழுதிட்டு இருக்கேன். என் உள்ளத்தின் பதற்றத்தை சமாளிக்க என்னோட அம்மாக்கு ஒன்னும் ஆகியிருக்காது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வலியுறுத்த இப்படி எழுதிக்கிறேன். ஆனா என் மனதின் ஆழத்தில் என் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் அம்மா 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 அப்படின்னு அடித்துக் கொள்வதையும் என்னுள் இருக்கும் சில இனம் புரியாத பயங்களையும் நம்பிக்கைகளையும் வார்த்தைகள்ல எழுதுறது கஷ்டம். எட்சன் போல பறந்து போய் அம்மாவை உடனே பார்க்கணும். அம்மா, உன்னோட டெல்லி புத்திர இதோ வந்துட்டேன். ஏரோப்ளேன்ல உன்னை பாக்குறதுக்காக பறந்து வந்திருக்கிறேன். இதோ உன் பக்கத்துல உன் தலையை தடவி கொடுக்கறேன், உனக்கு குணமாகிடும். பக்கத்து வீட்டு சாரதா கிட்ட என் பிள்ளை பிளேன்ல வந்தான் அப்படின்னு பெருமை அடித்துக் கொள்வதற்காகவாது நீ பிழைச்சுப்ப. அதுக்கு எனக்கு 325 ரூபாய் தேவை. எங்க போவேன் பணத்துக்கு? யார் தருவாங்க? என் நண்பர்களை போய் 29ஆம் தேதி கேட்டா ஹாஸ்யம் கேட்ட மாதிரி சிரிப்பாங்க.
என் மனைவியின் நகைகளும் என்கிட்ட இப்ப கிடையாது. என் சொத்தை பத்தி முன்னாடியே தெரிவிச்சிருக்கிறேன். அதனாலதான் ராமநாதன் கிட்ட கேட்கலாம் அப்படின்னு தீர்மானிச்சேன். ராமநாதன் எனக்கு கிட்டத்திலும் அல்லாத தூரத்திலும் அல்லாத உறவினர். என்ன உறவு அப்படிங்கிற விவரங்கள் எல்லாம் அனாவசியம். செக்ரட்டரியா இருக்கிறாரு முக்கியமான மந்திரிக்கு. சர்க்கார் எத்தனையோ மில்லியன் டன் கோதுமை கடன் வாங்கும்போது இவர்தான் வெள்ளக்காரர் பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு ஜோடியா கையெழுத்து போடுவாரு. போகாத தேசம் கிடையாது. டெல்லியில நான் 8 வருஷங்கள் இருந்திருக்கிறேன். 2 தடவை இவருடைய வீட்டுக்கு போயிருக்கிறேன். 2 தடவையும் நடந்தது எழுதும்படியா இல்ல. நானும் இவரும் இருக்கிறது வேற வேற மட்டங்கள்ல. உறவு பிணைப்பை வைத்துக் கொண்டு இந்த வித்தியாசத்தை இணைப்பது சாத்தியமாகாதுன்னு அறிந்து மரியாதையா ஒதுங்கிட்டேன். இப்போ என்னுடைய பண தேவை அந்த அவமானங்களை எல்லாம் மறக்க செஞ்சிருச்சு. அவரை பாக்குறதுக்காக கிளம்புனேன். ஹேஸ்டிங்ஸ் ரோட்ல அமைதியில் பச்சை புல்தரை ஏக்கர்களுக்கு மத்தியில் நாவல் மரங்களின் நிழலில் ஏர் கண்டிஷனர், நாய், அம்பாஸ்டர் கார் சகிதம் இருந்தது அவருடைய வீடு. வீட்டு வாசல்ல கதர் அணிந்த சேவகர் என்னை தடுத்து நிறுத்தி விசாரிச்சாரு. என்னுடைய பெயர் சொல்லி நான் அவருடைய உறவுக்காரர் அப்படிங்கறத சொன்னேன். ஏதோ என்ன நாய் கொண்டு வந்து போட்ட வஸ்து மாதிரி பார்த்து உள்ள போக சொன்னாரு. ராஜகுமாரன் மாளிகையில சிண்ட்ரலா நுழையிற மாதிரி உணர்ந்தேன். உள்ள போன உடனே ஒரு ஹால், தவறு, ஹால் அப்படின்னு ஆவ நீட்டி சொல்லணும், அவ்வளோ பெரிய ஹால். கீழே கம்பளம், பக்கத்துல டெலிஃபங்கன் கம்பெனியின் ரேடியோகிராம் டிரான்சிஸ்டர், மடங்கி படுக்கையாக தயாராக இருக்கும் ஒரு சோஃபா, ரெஃப்ரிஜரேட்டர் திறந்திருந்தது. அதுல அழகா அடுக்கி வைக்கப்பட்ட சாராய பாட்டில்கள், மேல காந்தி படம். ரேடியோகிராம்ல இருந்து பலமா கிட்டார் சங்கீதம் கேட்டுட்டு இருந்தது. அதன் துடிப்பிற்கு ஏற்ப கால்களால தாளம் போட்டுட்டு ஒரு இளைஞன் சோஃபால முக்கால்வாசி படுத்துக்கிட்டு பிளேபாய் வாசிச்சுட்டு இருந்தான். நான் வந்ததையோ நின்னதையோ கனைத்ததையோ கூட அவன் கவனிக்கல. பக்கத்துல போய் தாழ்வாக இருந்த நடு மேஜையில ஒரு தட்டு தட்டினேன். கவனிச்சான். எஸ் அப்படின்னா. ராமநாதனின் ஒரே பையன். அப்பா இருக்காரா கேட்டேன். He is taking bath, please wait அப்படின்னா. அவனுக்கு முடிவெட்டு தேவையா இருந்தது. அவ்வளோ முடி இருந்தது தலையில. அணிந்திருந்த சட்டை பெண்கள் அணிய வேண்டியது. போட்டிருந்த பேண்ட்ல நுழையிறதுக்கு அசாத்தியமான சாமர்த்தியம் வேணும். I am Rajesh அப்படின்னு என்ன நோக்கி கையை நீட்டினான். என் பேரு ராஜாராமன், நான் உங்களுக்கு ஒரு விதத்துல உறவு அப்படின்னு சொன்னேன். நான் தமிழை விடுறதா இல்ல. Is it அப்படின்னா. நீ அவர் பையன் தானே? எஸ். தமிழ் தெரியுமா? எஸ். அப்புறம் தமிழ்ல பேச வேண்டியதானே? ஹானஸ்ட்லி I lost touch அப்படின்னு சிரிச்சான். எனக்கு லேசா தலை வலிக்க ஆரம்பிச்சது. மெதுவாக எழப்போகும் கோபத்துக்கு அறிகுறி. நீ என்ன படிக்கிற? பிளே பாய். இது இல்ல, எத்தனாவது படிக்கிற? Senior Cambridge.
ராமநாதன் இப்போ உள்ளிருந்து வந்தாரு. நேரா இடப்பக்கம் இருந்த அறையை நோக்கி நடந்தாரு. நமஸ்காரம் சார். கண்கள்ல அவர் ஞாபகத்தில் என்ன தேடுறது தெரிஞ்சது. ஓ ஹலோ, வாப்பா Ramachandran. Rajaraman sir. Oh oh yes yes yes, Rajaraman, சௌக்கியமா? ஒரு நிமிஷம் அப்படின்னு மறைஞ்சிட்டாரு. ஒரு அசிங்கமான தயக்கம். ராஜேஷ் என் எதிரில் நகத்தை கடித்து கொண்டிருந்தான். அவன் வயதில் நான் அரிக்கேன் விளக்கு வெளிச்சத்தில் கோல்டு ஸ்மித் படிச்சிட்டு இருந்தேன். இவன் ட்விஸ்ட் சங்கீதமும் ஓரிடத்தில் தேங்காத இந்த யுகத்தின் இந்த நிமிஷத்தின் அமைதியற்ற துடிப்புமாக என்னை மியூசியம் பிறவியாக பார்த்து கொண்டிருக்கிறான். ராமநாதன் அறையை விட்டு வெளியே வந்தபோது வெளியே கிளம்புவதற்கு தயாராக முழுக்க உடை அணிந்திருந்தார். பீர் அதிகம் எடுத்துக்கொண்டதால ஏற்பட்ட இளம் தொந்தி, கண்ணாடி, அலட்சியம், புன்னகை, அபார உயரம், கீழ்ஸ்தாய் பேச்சு எல்லாமே வெற்றிக்கு அடையாளங்கள். சோ அப்படின்னாரு என்ன பார்த்து. மேஜை மேல வச்சிருந்த சிகரெட் பெட்டியை எடுத்து தேவ் ஆனந்த் போல ஒரு தட்டு தட்டி வாயில பொருத்தினாரு. ஸ்மோக் கேட்டாரு. இல்லன்னு சொன்னேன். லைட்டரின் கிளிக்ல ஜோதி எம்பி பற்ற வைத்து விட்டு தணிந்தது. ராஜேஷ் அவர்கிட்ட, dad can I take the car அப்படின்னு கேட்டான். நோ ராஜ், எனக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் போகணும். Dad I will drop you அப்படின்னா கெஞ்சலா. ஓகே, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணு, பெட்ரூம்ல சாவி இருக்கு, அம்மாவை எழுப்பாத, அவ தூங்கட்டும் அப்படின்னு சொன்னாரு. நான் மரமண்டை இல்ல, எனக்கு 5 நிமிஷம் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுது. அதுக்குள்ள வந்த காரியத்தை முடிக்கணும். எஸ் ராமச்சந்திரன், எப்படி இருக்க? ஜானகி எப்படி இருக்கா? ராஜாராமன் சார். என்ன? இல்ல, என் பேரு Rajaraman sir. Yes yes yes, Rajaraman. இல்லன்னு யார் சொன்னாங்க? ஒருத்தர் அதை மறுக்கலையே அப்படின்னு சிரிச்சாரு. சரி, ஜானகி எப்படி இருக்கா? ஜானகி செத்து போய் 2 வருஷம் ஆச்சு sir. Oh yes yes yes, I remember now. It's a pity. அவளுக்கு எத்தனை குழந்தைங்க? ஒரே பையன். ஆமா, ஜானகி தம்பி ஒருத்தன் டெல்லியில செக்ரட்டரியேட்ல வேலையா இருக்கிறான் இல்லையா? விண்ணு விண்ணுன்னு தலைவலி தெரிச்சுது எனக்கு. கோபம் கலந்த தலைவலி. நான் தான் சார் ஜானகி தம்பி அப்படின்னு சொன்னேன். சோ சாரி, எனக்கு ரொம்ப மோசமான மெமரி. நம்ம ரிலேஷன்ல கூட டச் விட்டு போச்சு. சௌக்கியமா இருக்கியா கேட்டாரு. சௌக்கியம் சார். சரி, இப்ப என்ன வேணும் உனக்கு? அந்த நேரம் வந்துருச்சு. திடீர்னு 2 அடி உயர மனிதன் போல உணரக்கூடிய நேரம், இந்திரன் போல கூச்சப்பட வேண்டிய நேரம், பணம் கேட்க வேண்டிய நேரம். எனக்கு 350 ரூபாய் பணம் வேணும் சார். எங்க நினைச்சேன். எப்ப வேணும்? இப்ப வேணும் சார். எங்க அம்மா. இரு இரு இரு, என்கிட்ட பணமா இருக்கான்னு பாக்குறேன் அப்படின்னு பர்ஸ் எடுத்தாரு. பிரிச்சாரு, எட்டி பார்த்தாரு. ம் இல்ல. செக் எழுதி தரேன், ஸ்டேட் பேங்க்ல மாத்திக்கிறியா? சரி சார், ரொம்ப நன்றி. எங்க அம்மாக்கு திருப்பி தருவியா? கொஞ்சம் கொஞ்சமா திருப்பிடுறேன் சார். எங்க அம்மா சொல்றதுக்குள்ள எழுந்து போயிட்டாரு செக் புத்தகம் கொண்டு வர.
மடையனே, என்ன கொஞ்சம் பேச விடேன், எனக்கு இந்த பணம் எதுக்குன்னு சொல்ல விடேன். என்னுடைய அம்மாவோட உடல்நிலை கவலைக்கிடமா இருக்கிறதுனால தான் உன்கிட்ட வந்து தொங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு என்ன கொஞ்சம் பேச விடேன் அப்படின்னு என் மனசு சொல்லுச்சு. செக் புஸ்தகம் கொண்டு வந்தாரு. பேனாவை பிரிச்சாரு. உன் முழு பேர் என்ன சொன்னேன். ஸ்பெல்லிங் சொன்னேன். செக் எழுதி கையில கொடுத்தாரு. கொடுக்கும்போது, நான் இதை அடிக்கடி செய்யறதா எனக்கு படுது அப்படின்னாரு. எதை சார்? இந்த மாதிரி உறவுக்காரங்களுக்கு செக் எழுதுறத. இல்ல சார், என் கேஸ்ல எனக்கு இது ரொம்ப அவசரமான தேவை. எங்க அம்மாக்கு சீரிய. அது சரி, தேவை எல்லாருக்கும் தான் இருக்கு. இந்த தேசத்துக்கே பணம் தேவை. உன் கேஸையே எடுத்துக்கலாம். இத்தனை நாள் நீ டெல்லியில இருந்திருக்க, எத்தனை தடவை என் வீட்டுக்கு வந்திருக்க? எனக்கு கோவமா வந்தது. அவர் என்ன பதில் சொல்ல விடல. எப்ப வர்ற நீ? உனக்கு பணம் தேவையா இருக்கும்போது நான் தான் இருக்கனே செக் எழுதுற மெஷின். என் கழுத்துல போர்டு கட்டி தொங்க விட்டுருக்கு இல்லையா? ஏமாளின்னு இருக்கு அதுல. நம்ம சவுத் இந்தியன் மென்டாலிட்டியே அப்படி. நான் பொதுவா தான் சொல்றேன், உன்னை தனியாலாம் சொல்லல. அவர் மேல பேச பேச என் கோபம் போயிங் விமானம் புறப்படக்கூடிய சத்தம் போல மெதுவா ஆரம்பிச்சு உலகத்தையே சாப்பிடும் வேதனை எல்லை வரை உயர்ந்தது. அன்னைக்கு அப்படித்தான் ரெண்டு பேர் வந்தாங்க. நாங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு உறவு. பாதியில நிறுத்திட்டாரு. ஏன்? நான் அவர் கொடுத்த செக்க அவர் முகத்துக்கு முன்னாடி நாளா கிழிச்சு பறக்க விட்டேன். சார், உங்க பணம் எனக்கு வேண்டாம். உங்களுக்கு ட்ரபிள் கொடுத்ததுக்கு மன்னிச்சிருங்க. உங்ககிட்ட வந்ததே தப்பு. தேவை ரொம்ப மோசமான தேவை. இல்லைன்னா உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துருக்க மாட்டேன். நீங்க கான்ஃபரன்ஸுக்கு போங்க, இந்த தேசத்தை பரிபாலனை பண்ணுங்க. அவர் முகம் மாறுச்சு. ராஜாராமன், கடன் வாங்க வந்தவனுக்கு இவ்ளோ கோபம் உதவாது. நீ இப்படி கேவலமா நடந்து கொண்டதுக்கு உன்னை கழுத்து பிடிச்சு வெளியே தள்ளணும். மரியாதையா போயிரு. Get lost you bastard, get rich you bastard அப்படின்னு நான் சிரிச்சேன். மன்சாராம் அப்படின்னு சேவகனை கூப்பிட்டாரு. மன்சாராம் வர்றதுக்குள்ள ராஜாராம் கழண்டு கொண்டேன். வெளியில வெயில்ல வந்து நின்னு என்னுடைய நிலைமைய பாருங்க. கௌரவம், மானம் இதெல்லாம் பணம் உள்ளவர்களுக்கு உரியவை. எனக்கு ஏன்? அவர் சாதாரணமா தானே பேசினாரு. அவர் வெறுப்பு அவருக்கு. அந்த வார்த்தைகளை பேசாம அப்படியே கேட்டுட்டு இருந்துட்டு செக்க வாங்கி பேங்க்ல கொடுத்து மாத்தி இப்ப டிக்கெட் வாங்கிருக்கலாம். ஆனா அந்த சமயம் நான் செஞ்ச முற்றிலும் எதிர்பாராத செயல்ல அந்த ஒரு தருணத்துல பூர்ணமா வாழ்ந்தேன் நான். நீங்க இவ்ளோ பொறுமையா இது வரைக்கும் படிச்சதுக்கு நன்றி. கடனா 325 ரூபாய் கொடுங்களேன், கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி கொடுத்துடுறேன். என் அம்மாவோட உடல்நிலை கவலைக்கிடமா இருக்குது. அவளை உடனே போய் பார்க்கணும், ப்ளீஸ்.
அதோட இந்த கதை முடியுது. கடன் வாங்குறவங்களோட கையற நிலைய இதை விட பெட்டரா எழுத முடியுமா என்ன? கடன் வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலை, அவர் அவ்வளவு தூரம் பணிஞ்சு தாழ்ந்து போறாரு. ஆனாலும் சுயமரியாதை அந்த சமயத்துல ஒரு பதில சொல்ல வைக்குது. அந்த செக்கை அப்படியே கிழித்து போட வைக்குது. அதனால அவருக்கு இழப்பு தான். ஆனாலும் கூட அவர் எப்படி எழுதுறாருன்னு பாருங்களேன். அந்த சமயத்துல தான் நான் பூர்ணமா வாழ்ந்தேன் அப்படின்னு. வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா இன்னல்களையும் விட சுயமரியாதை ரொம்ப ரொம்ப பெருசு, அது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கறத வலியுறுத்தக்கூடிய அழகான ஒரு கதை. எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் எழுதிய சில வித்தியாசங்கள். மீண்டும் இன்னொரு கதையில சந்திக்கலாம்.